வயிறு கெட்டால் உடல் கெட்டு விடுகிறது. பொதுவாக நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார்பரேஷன்லாம் மக்கும் குப்பை மக்காத குப்பைக்குன்னு ஒரு வண்டி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கூடை வச்சுருப்பாங்க. இல்லை வீட்லேயும் அந்த ரெண்டு கூடையை கொடுத்துட்டு இது மக்கும் குப்பையை போடுங்க, மக்காத குப்பையை போடுங்கன்னுவாங்க. நாம் சாப்பிட்ற உணவில் இந்த உணவு ஆரோக்கியமான உணவு, இது ஆரோக்கியம் இல்லாத உணவு அப்படின்னு ஏங்க ஒரு சாதாரண குப்பைக்கு கொடுக்குற முக்கியத்துவம் கூட இந்த வயிற்றுக்கு. ஏன்னா அந்த குப்பை கூட எங்கே போய் பாதிக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா நிலத்தை பாதிக்குது, நிலத்தடி நீரை பாதிக்குது அப்படின்றாங்க. மக்காத குப்பை அதை பிரித்து எடுக்கிறதுக்கு என்ன காரணம்? அதே போல தாங்க அந்த நிலம் என்ற பிரபஞ்சம் தாங்க வயிறும் மண்ணீரலும். அப்போ இந்த வயிற்றுக்குள்ளே நீங்கள் கொடுக்குற உணவு தானே ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியம் தானே உடலை செயல்படுத்துது, ஆற்றலை கொடுக்குது, உடல் எல்லா உறுப்புகளும் சீராக இயங்கி ஆரோக்கியத்தை கொடுக்குது. ஸோ அந்த வழியில் நீங்கள் மருத்துவம் செய்யுங்க.